கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் குரு. ஜென்மம் அனுஜன்மம் திரிஜன்மம். திரிஜன்மம்னா பாக்யஸ்தானம். லக்கு பதினாலாம் தேதி ஜூலைலேருந்து லக்கு நீங்கள் வேண்டானாலும் பிச்சுக்கும். கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு மேலே லக்கு இருக்குது. கன்னிக்கெல்லாம் வேறு லெவல். ஏன்னா குருவுடைய பார்வை செவ்வாய் குரு ஒன்பதாம் இடத்துல. வீடு, நிலப்புலன்கள், பூர்வீகம், பஞ்சாயத்துகள் எல்லாமே டப்பு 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 டப்புன்னு க்ளோஸ் ஆகும். செம்ம பணம் கிடைக்கும். உத்தியோக வியாபாரத்தில் அபிவிருத்தி, தெய்வ அனுகிரகம் நல்லாயிருக்கும். முருகப்பெருமான் சாட்சாத் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. தூர தேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணம், நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். அற்புதமாக இருக்கிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் ரெண்டும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு கடகத்துக்கு வரப்போகிறார். ஸோ பேசிக்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் தேதியிலேருந்து லக் ஆரம்பிச்சிடும். பெரிய பணப்பிராப்தம், தனப்பிராப்தம், நினைத்தது கைகூடுவது, சந்தோஷம், மணமக்கள், குழந்தை, ஃபேமிலி எல்லாமே சௌகரியமாக இருக்கும். கன்னிக்கு இருக்கக்கூடிய மோசமான ஒரு நிலைமைகள்லாம் மாறிடுது. இந்த மாதத்துலேருந்து நல்ல மாற்றம் கொடுத்துட்ருக்குன்னு சொல்லலாம். விரயஸ்தானத்தில் புதன் கனெக்ட் ஆனால் கண்டிப்பாக வீட்டில் பெட்டு மாற்றுவீங்க, கட்டில் மாற்றுவீங்க, நிறைய பேர் மீன் தொட்டி வாங்குவீங்க. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷம், தாம்பத்தியம் இல்லாமல் அது மாதிரி சங்கடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ கன்னியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பலவிதமான சிரேஷ்டமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்.
ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பதினெண்டு லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.